சென்னையா சென்னை காவல்துறையை சேர்ந்த பவியர் பி சங்கர் பி சங்கரா சுந்தர் அவர்களை சுந்தர் அவருடைய சகோதரர் சங்கர் அவர்களை பேச வருகிறேன்.
இந்த அருமையான பொத்தினத்திலே இந்த ஜினகாஞ்சி மடத்திற்கு
மகளிர் மன்றத்தினுடைய சார்பாக இளைய மடாதிபதிக்கு அவர் மேற்கொள்ளும் அருமையான விரதத்தை மேற்கொண்டு மரியாதை செலுத்தப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஜினகாஞ்சி மடத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜினகாஞ்சி மடத்திற்கு தர்ம சாரித்திர விரதத்திற்கு வருகை தந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இளையவர்களின் இந்த மாபெரும் பொன்னான விழாவில் இந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்கு நாட்கள், அதாவது ஏழு ஆண்டுகள், ராமர் எப்படி பதினாலு ஆண்டுகள் வனவாசம் போனாரோ அதுபோல நம்முடைய இளையவர் அவர்கள் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு நாட்களில் இந்த விரதத்தை முடிப்பதற்குள் ஜினகாஞ்சி மடம் பெரும் எழுச்சியை சந்திப்பு இந்த ஏழு ஆண்டுகளுக்குள் அவர் இந்த ஜினகாஞ்சி மடத்திலே அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக இருப்பார் என்றும், இந்த இளையவருக்கு அதாவது வெளிச்சத்திற்கு விளம்பரம் தேவை, விளம்பரத்திற்கு விளம்பரம் தேவையில்லை. அதுபோல் நம்முடைய இளையவரின் ஒளி வெளிச்சம் அதாவது அனைவருக்கும் இது ஒன்றாக பலருக்கும் சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான இந்த விழாவிலே இந்த ஜினகாஞ்சி மடத்தின் இளையவரின் இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி.
அருமை நண்பர், சமணத்தின் பால் அதிக பற்று கொண்ட பவியர் சகோதரர் குணசேகரன் அவர்களை, அக்கராபாளையம் சாரி அக்கராபாளையம் குணசேகரன் அவர்களை ஒரு நிமிடம் அவருடைய கருத்துக்களையும் எங்களுக்கு அறிவுரையும் வழங்குமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
ஜெய ஜினேந்திரா. இந்த இனிய வேளையில் சித்தாம்பூர் சிம்மபுரி நாதர் அருளாசியோடும் ஆரணி ஸ்ரீ பூண்டி புண்ணியநாதர் அருள் ஆசியுடன் இந்த சாரித்திர விரதத்தை மேற்கொள்ளும் ஆரணிக்கு சொந்தக்காரர் இந்த ஜெயின் சமுதாயத்தை நல்ல ஒரு அறிவுரை மேற்கொண்டு இந்த சிம்மபுரி நாதர் அருளால் இங்கு இளைய மடாதியாக பதவியேற்று சுமார் ஏழு ஆண்டுகள் ஆகிறது. அந்த ஏழு ஆண்டு நிறைவு நாளில் இந்த சாரீதிர சுத்தி விரதம் என்பது நான் என் அளவில் தெரிந்து கொண்டதிலிருந்து இந்த விரதம் என்பது என்னுடைய இந்த வயதில் நான் கேள்விப்பட்டதில்லை. சிலர் சொல்லி கேள்விப்பட்டேன். இந்த விரதம் என்பது மிகவும் நம்முடைய சமணர் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தன்னுடைய உடம்பை வருத்தி கொண்டு இந்த ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு ஏழு ஆண்டுகள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது இந்த சமண வரலாற்றிலே தமிழ்நாட்டிலேயே எனக்கு தெரிஞ்சு இது போல இல்லை. இது காரணம் என்னன்னாக்கா, நான் நிறைய விஷயம்லாம் சொல்லுவேன்.